கன்று மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இரண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டான பெரு வர்க்கமான நல்ல ஒரு அருமையான மாடு. சரிங்களா? ஒவ்வொரு மாடும் நம்ம டீட்டெயில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் எப்போதுமே இருக்கும். என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹச்எப் கிராஸ், ஜெர்சி கிராஸ், நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகள் இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் அதிகமாக வச்சிருப்பாங்க. யாரும் பண்ண தேவைக்கு மூணாயிரத்து மாடுகள் கேட்டாங்க அப்படின்னா மூணாயிரத்து மாடுகள் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் மாடை பத்தி பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இது இந்த மாடை பத்தி பார்க்கலாம். சரிங்களா? இந்த மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஒரு வேளைக்கு பத்து லிட்டர் பால் கறக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடு பார்த்தீங்கன்னா நேற்று தான் கண்டு ஈனிச்சு. அழகான ஒரு கிடாரி கண்டு ஈனி இருக்கு. சரிங்களா? இந்த மாடு நல்ல ஒரு நிறமான மாடு. இது என்ன நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு கம்மியா வெள்ளை ரொம்ப அதிகமாகவே இருக்கு. சரிங்களா? நல்ல ஒரு ஒரு தோரணையான மாடு, நல்ல ஒரு அழகுள்ள மாடு. இந்த மாடு ஒரு பண்ண தேவையா இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு தேவை யாருக்குனாலும் இந்த மாடு உகந்த மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடு. சரிங்களா? காட்டு மேய்ச்சலும் ரொம்பவே உகந்த மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. இந்த மாடோட நடைய பாருங்க. கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறை இல்லை, நல்ல ஊக்கமா நடக்கு. ஒவ்வொரு காம்புக்கும் எந்த அளவு இடைவெளி இருக்கு அப்படிங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். நரம்போட்டங்கள் எந்த அளவு இருக்கு பாருங்க. அடியில இருக்க நரம்போட்டங்கள் இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா மடியில் இருக்க நரம்போட்டங்கள் இருக்கட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காம்பு நல்லா பட்டன் காம்புல அமைஞ்சிருக்கு. இந்த காம்பு பார்த்தீங்கன்னா மிஷின் கறவையா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா கை கறவை இருக்கட்டும், எப்படினாலும் நம்ம கறக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. மிஷின் கறவை கறந்தாலும் ஈஸியாக கறந்துடலாம், கையால் கறந்தாலும் நம்ம ஈஸியாக கறக்க முடியும். மாடோட குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. இந்த மாட்டில் நம்ம தரமான இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம கண்டுகள் எடுத்தோம் அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தரமான மாடு புல்லு சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான கண்டுகள் நம்மளால எடுக்க முடியும். அதே மாதிரி தீவன தண்ணி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவ்வளோ என்ன இறை கொடுத்தாலும் சரிதான், என்ன தீவனம் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிடும் வைக்கும், பிரச்சனை இல்லை. இந்த மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு மாடு வாங்கிக்காங்க. மடியை பக்கத்துல பாருங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. எந்த அளவு இருக்கு, நரமூட்டங்களுக்கு எந்த அளவு இருக்கு, காம்பு எவ்வளவு நீளம் இருக்கு பாருங்க, அதோட இடைவெளி எந்த அளவு இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. இடைவெளி இருந்தாதான் நம்ம பால் கறக்க வைக்க எந்தவித பிரச்சனை இருக்காது. ரொம்ப ஒரு தோரணையான மாடு, நல்ல ஒரு வால் இறக்கத்துல நல்ல ரெட்டை குறுக்குல ஒரு அருமையான மாடு. சரிங்களா? அடுத்த மாடை பத்தி பார்க்கலாம். இந்த மாடு பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸான மாடு. இது மோடி டைப்பான மாடு. மோடி டைப் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொம்பு இல்லாத மாடு தான் மோட்டி டைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாடோட டீட்டெயில் அப்படின்னு நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாடு ரெண்டாயிரத்து மாடு. இந்த மாடு பாத்தீங்கன்னா நேற்று அதிகாலையில தான் கண்டு ஈன் இருக்கு. சரிங்களா? அந்த மாடோட பால் இருபது லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஒரு வேளைக்கு பத்து பத்து லிட்டர் பால் கறக்கும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இது மோட்டி டைப்பான மாடுனால நீங்க வந்து ஒரு சில வந்து கொம்பு இருக்க மாடு முட்டுமோ வைக்கணும்னு பயப்படுவாங்க. மோட்டி டைப்பான மாடு, கொம்பு இல்லாத மாடு வந்து நிறைய பேர் வாங்க விரும்புவாங்க. ஏன்னா முட்டாது வைக்காதுன்னு ரொம்பவே, ஏன்னா கொம்பு இருக்க மாடு முட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அப்படி இல்லை. ஏன்னா கொம்பு இல்லாத மாடு பார்த்த உடனே சரி கொம்பு இல்லை, நமக்கு வந்து பயம் இல்லாமல் நம்ம அவுக்கலாம் வைக்கலாம்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வாங்குவாங்க. இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. மாடோட நடையை பாருங்க, எந்த அளவு இருக்கு, எந்த அளவு ஊக்கமாக நடக்கு அப்படிங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். காம்போட நீளங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா முன்னத்த காம்பு ரெண்டும் நீளமாகவும் பின்னத்தம்பு கொஞ்சம் கட்டையாகவும் இருக்கு. சரிங்களா? சில மாடுகள் இப்படி இருக்கும், சில மாடுகள் நாலு காம்பு ஒரு போல இருக்கும், சில மாடுகள் முன்னத்தங்காம்பு ரெண்டு ஒரு போல இருக்கும், பின்னத்தங்காம்பு ரெண்டு ஒரு போல இருக்கும். நிறமூட்டங்கள் பாருங்க எப்படி இருக்கு. இந்த மாடு தீவனத்துக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு குணமான மாடு, யாருனாலும் அவுத்து கட்டலாம் வைக்கலாம், பிரச்சனையே கிடையாது. நல்ல ஒரு ஊக்கமான காலோட இருக்கு. அதனால நீங்க கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறை யாரும் நீங்க பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி இந்த மாட்டில் எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நீங்க கவலைப்பட தேவையே இல்லை. நான் எப்போதுமே சொல்லுவேன், நாலு ஹச்சப் மாடு இருக்க இடத்துல ஒரு ஜெர்சி மாடு கண்டிப்பா இருந்துச்சுன்னா அந்த பாலோட தரம் நல்லா இருக்கும், எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எப்போதுமே சொல்றதுதான். சரிங்களா? கிட்டத்தட்ட அவங்ககிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு மாடுகள் இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வீடியோல நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு மாடு வாங்கிக்கோங்க. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.